நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வீடியோ எடுக்கிறது ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி. இதுக்கப்புறமேட்டு ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன ஜாப் வேகன்சிஸ்லாம் வரப்போகுது, அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன மாதிரி வந்து ட்ரெயின் ஆகிருக்கணும், அதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வந்து அதாவது அடிமட்டத்திலேருந்து, அதாவது ஒரு சாதாரண ஜென்ரல் ஒர்க்லேருந்து அக்கௌண்டன்ட்லேருந்து ஐடி ஸ்டாஃப் வரைக்குமே எல்லாத்துக்குமே என்னென்ன மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி ரெடி ஆகணும், அதே மாதிரி இந்த வேலையெல்லாம் நீங்கள் எங்கே தேடலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் பார்க்க போகிறோம். ஸோ பெண்களுக்குன்னு வர்றப்ப நான் அந்த இடத்துல இது லேடிஸுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் பெண்களும் வந்து இந்த அந்த வேலைக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதனால் தயவு செய்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எந்தெந்த மாதிரியான ஜாப்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவே உங்களால் சிங்கப்பூர் போயிட முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெகுலராகவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நிறையா இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வந்து ஒரு ப்ராப்ளமாகவே இருந்துகிட்டு இருக்கு. நிறையா பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க போய் கமெண்ட் செக்ஷனில் எனக்கும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சிங்கப்பூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி வந்து ஏஜ் லிமிட் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் தான் கேட்குறாங்க. இதுக்கு இப்போதைக்கு சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ வெளிநாட்டு வேலைக்கு ஒருத்தவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்களை போய் கேட்பாங்க, டே உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்னு கேட்டால் அவர் வந்து தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழுக்குள்ளார ஏதாவது ஒரு இயரை சொன்னார் அப்படின்னா நீலாம் ரொம்ப லக்கிடா, நீலாம் ஈஸியாக சிங்கப்பூர் போயிடலாம் அப்படிங்கிற நிலமை தான் இருக்குது. உண்மையிலே அதுதான் இப்போ வந்து ரியாலிட்டியாக இருக்குது. இப்போ நீங்கள் மட்டும் இந்த தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழுக்குள்ளார இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு டெலகிராமில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அதிகபட்சம் உங்களுக்கு வந்து ஒன் மந்த்துக்குள்ளார உங்களுக்கு எந்த அதாவது மீடியமாக ஏதாவது ஏதாவது டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னாவே போதும், ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக உங்க என்னால் சிங்கப்பூரில் உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும். அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. நிறையா பேருக்கு நிறையா டேலண்ட் இருந்தும் நிறையா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துமே அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியாத சுச்சுவேஷனும் இப்போ இருக்குது. அதாவது இந்த தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழுக்குள்ளார இல்லை அப்படின்னா இது இப்படியே தான் தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நிலைமை மாறும். இப்பயுமே ஒரு சில ஜாபுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பாஸ் என்டிஎஸ் பர்மிட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுக்குறாங்க. அதாவது முப்பத்தி நாலு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க, முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க, இந்த மாதிரிலாம் ஏஜ் லிமிட் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏஜ்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, ஈஸியாக வந்து உங்களை எடுத்துக்குவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஏஜ் லிமிட் இன்னும் இப்பயும் இருக்குங்க. மோஸ்ட் ஆஃப் the ஜாபுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து வேகன்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்துட்டு ஒரு வேகன்சி மட்டும்தான் அந்த ஏஜ் ப்ராப்ளம் இல்லாமல் வருது. அதுவுமே அந்த ஒரு வேஜ வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வருது, ஒரு நாள் வர்றது கிடையாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. ஆனால் இது இப்படியே நீடிக்காது. அந்த ஒரு வேகன்சியில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மனசை தளர விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எதனால வந்து இந்த ஏஜ் லிமிட் ப்ராப்ளம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இந்த தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அப்ரூவல் கிடைக்குது. அதனால தான் கம்பெனி வந்து தொண்ணூறு டு தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எல்லா வேக எல்லா வேலைக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இந்த ஏஜ் லிமிட் தான் ஃபாலோ பண்ணுறாங்கன்றது கிடையாது. ஒரு சில வேலைக்கு வந்து இந்த ஏஜ் லிமிட்டை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் வரப்போகிற ஜாப்லாம் உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி இதை வந்து சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்தியாலையும் சரி, சிங்கப்பூர்லேயும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி இருக்க லைசன்ஸ்டு ஏஜென்சி எல்லாருமே இருப்பாங்க இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லார்ட்டையுமே நான் பேசுவேன். பேசி அவங்க வந்து என்னென்ன ஆர்டர்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட் மந்த்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நான் அவங்கள்ட்ட கேட்பேன். இவ்வளோ வேகன்சி இருக்குது, இந்தந்த ஆர்டர்ஸ் வருது, இதுக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால இது எல்லாமே வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு நம்பகத்தன்மையானது தான். இந்த வேகன்சிலாம் வரப்போகுது, இதுக்கு வந்து நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து இந்த வேகன்சி உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது சந்தோஷமாக பெருமையாக சொல்லிக்குவேன், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக வெளிநாட்டில் போய் நல்லபடியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் நான் சொல்லிக்கிறேன். அது எல்லாத்துக்குமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு வச்சுக்கோங்களேன், என்னை யாருனே தெரியாது, யூடியூப்பில் தான் பார்க்குறாங்க. நம்ம வந்து ஒரு லைசன்ஸ்டு ஏஜென்சியை ரெஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நல்லபடியாக அங்கே போகிறாங்க, அங்கே போய் அங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, நல்லபடியாக வந்து அந்த ஏஜென்சியில் போயிட்டு நேராக பார்க்குறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, நல்லபடியாக பணத்தை கட்டி நல்லபடியாக போகிறாங்க. ஸோ என்னை நம்புறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சல்யூட்டு. ஸோ அந்த வகையில் என்னென்ன வேகன்சி வருது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். அநேகமாக இது வந்து ஒரு சீரீஸில் முடியாது. ஏன்னா நம்ம நான் எல்லாருக்குமே தெரியும், நம்ம எதையாக இருந்தாலும் ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்லுவோம் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் இதையும் ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக சொல்ல போகிறேன். ஏன்னா அரைகுறையாக சொன்னோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து கற்பூரமாக இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் வீடியோ எடுப்பேன். கற்பூரம் மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் வேகமாக வந்து வீடியோவை பார்த்துருங்க, ஃபா அதாவது கொஞ்சம் ஸ்பீடு வச்சு வீடியோவை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டை தான் சொல்லணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஜாப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி எட்டு தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சில ஜாபுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏஜ் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இல்லை முப்பத்தி எட்டு வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில ஜாபுக்கு மட்டும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாபுக்கு வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கெலாம் வந்து இந்த தொண்ணூறு டு தொண்ணூற்றி எட்டுக்குள்ளே இல்லா இருக்க இல்லாதவங்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் லிமிட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா S pass, E pass, N D S பர்மிட்டுக்கு தான் அந்த இயர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? மற்றபடி work permit, shipyard permit, marine permit இதுலலாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இந்த மாதிரி மோஸ்ட்லி ஜாபுக்கு வந்து இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி நாலு இல்லை இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி எட்டு இந்த மாதிரி தான் ஏஜ் லிமிட் வரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த பர்மிட்டில் போகிறதுக்கு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபுளாக தான் இருக்கும். ஆனால் அந்த சிப்யார்டு, பிசிஎம் பர்மிட்டு, இந்த ஒர்க் பர்மிட் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, ஏஜ் லிமிட் வந்து சொல்லியாச்சு. இப்போ என்னென்ன ஜாபுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா first S pass, E pass, N D S permit இதுக்கு தான் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் ஏதாவது இதில் ஏதாவது ஒரு வேலையில் நான் எப்படியாவது சிங்கப்பூர் போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதிகமாக ஜாப் வரப்போகிறது பார்த்தீங்க அப்படின்னா வேர் ஹவுஸ் ஃபீல்டில் தான் வந்து வரப்போகுது. வேர் ஹவுஸுக்கு வந்து இப்போ வேகன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆளும் கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? வேர் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா லோடிங்கு, அன்லோடிங்கு. இப்போ நீங்கள் வேர் ஹவுஸில் இருக்கீங்க, நீங்கள் டிகிரி ஹோல்டரு அப்படிங்கிறப்ப நீங்கள் படிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஈஸியான வேலை இருக்கும்னு நினச்சி தயவு செய்து போயிடாதீங்க. உங்களுக்கு கஷ்டமான வேலை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாக போங்க. வெளிநாடு போகிறவங்க கஷ்டப்பட தயாராக இருந்தால் மட்டும் போங்க, இல்லை அப்படின்னா தயவு செய்து போகாதீங்க. கண்டிப்பாக உங்களோட அமௌண்ட் வந்து லாஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வேர் ஹவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லோடிங் அன்லோடிங் வந்து வேகன்சி நிறையா இருக்குது. அடுத்தது வேர் ஹவுஸில் டிரைவர் இருக்குது. டிரைவர்னா எனக்கு சிங்கப்பூர் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு சிங்கப்பூர் டிரைவிங் லைசன்ஸ் இல்லைனாலும் இங்கே வந்துட்டு இந்தியாவில் ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பேட்சோ இல்லை ஹெவியோ வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து உங்களை டிரைவராக மாற்றிக்குவாங்க. இதனால அங்கே இருக்க அந்த கம்பெனிக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க அதிகமான சம்பளம் கேட்பாங்க. உங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு நீங்கள் பர்மிட்டில் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ எஸ் பாஸோ இ பாஸோ என்டிஎஸ் பர்மிட்லேயோ போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் பர்மிட் கொடுப்பாங்க. அப்போ இங்கே கூட்டி போயில உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்து தான் கூட்டிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இங்கேருந்து உங்கள்ட்ட கூட்டிகிட்டு போயில தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி நூறுல ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே இது வந்து டிரைவராக அங்கே எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு கிட்ட வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப எவ்வளோ சேவ் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இதனால ஒரு சில கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க லைசன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நீங்கள் இந்தியாவில் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே போதும், அதை வச்சு அங்கே போயிட்டு உங்களுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம சேனல் மூலமாக ஒருத்தர் போய் இப்போ சூப்பராக நல்லா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்காரு வேர் ஹவுஸ் ஃபீல்டில். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா அந்த மாதிரி ஜாப்லாம் நம்ம சைட்லேயே இருக்குது. நம்ம சைட்லன்னா நான் வாங்கி கொடுக்குறது கிடையாது. லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலமாக வர்ற அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து நம்ம சேனலில் போடுறோம். நம்ம டெலிகிராம் சேனலில் நிறைய ஜாப் வேகன்சிஸ்லாம் போடுறோம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனல்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி வேர் ஹவுஸில் டிரைவிங் டிரைவிங் ஃபீல்டில் வேகன்சி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வேர் ஹவுஸ் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பேக்கிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லேடிஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கம்மியாக கொடுக்கலாம். ஸோ வந்து லேடிஸையும் வேர் ஹவுஸ் ஜாப்பில் பேக்கிங்க்கு மட்டும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேர் ஹவுஸ்லேயே அட்மின் ஜாப்பும் இருக்குது. இதுக்கு வந்து பசங்களை அதிகமாக எடுப்பாங்க, பெண்களையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த அட்மின் லெவல் ஜாப்லாம் எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்துட்டு இதில் வந்து வேர் ஹவுஸ் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்பாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இந்த S pass, E pass, N D S permit இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு எடுத்தோன்னே அவங்க கேட்குறது வந்து ஆர்எம்ஐ தான் கேட்குறாங்க. ஆனால் ஒரு சில ஏஜென்ட்டுகளை விசாரிச்சா எஸ்பாஸுக்கும் என்டிஎஸ் பர்மிட்டுக்கும் ஆர்எம்ஐ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி ஆர்எம்ஐ இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து எடுக்கிறாங்க. அதனால ஆர்எம்ஐ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து ஆர்எம்ஐ எடுக்கணும். நீங்கள் வந்து சரியான முறையில் ஆர்எம்ஐ எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு வந்துட்டு ஃபெயிலியர் ஆகும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும், எதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். நம்ம சைட்லேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு. நம்ம ஃபாலோவர் தான், அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஆர்எம்ஐ வந்து வெளியில் கொடுத்து எடுத்திருக்காரு. அவர் எப்படி எடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காரு. ஆனால் டிகிரிக்கு வந்து ஆர்எம்ஐ எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து அப்ளை பண்ணல, மாஸ்டர் டிகிரி வச்சு அப்ளை பண்ணியாச்சு. இ பாஸ் நம்ம சைடில் தான் அப்ளை பண்ணி கொடுத்தோம். அப்படி அப்ளை பண்ணி கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. என்ன ரீசன் அப்படின்னு போய் செக் பண்ணுறப்ப நீங்கள் வந்துட்டு தப்பான ஆர்எம்ஐ வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திருப்பி நம்ம சைடில் இருந்து அப்ளை பண்ணி அவருக்கு அந்த மாஸ்டர் டிகிரிக்கு ஆர்எம்ஐ எடுத்து திருப்பி ரீஅப்பீல் பண்ணியிருக்குது. அவருக்கு இன்னும் ஆனால் இன்னும் அப்ரூவல் வரல. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் அப்ரூவல் வரல. கண்டிப்பாக அப்ரூவல் வந்துடும் நான் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ ரீஅப்பீல் பண்ணி அப்ரூவல் வந்து வாங்கி கொடுக்குறோம். இதனால இந்த மாதிரி தப்பாலாம் வந்து ஆர்எம்ஐ எடுத்துடக்கூடாது. நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரிக்கு தான் கண்டிப்பாக ஆர்எம்ஐ எடுக்கணும், டிகிரிக்கு எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து தெரியாதவங்க சரியாக ஃபாலோ பண்ணாமல் ஆர்எம்ஐ அப்ளை பண்ணிடுவாங்க. அந்த ஆர்எம்ஐ சைட்லேருந்து நிறையா மெயில்ஸ்லாம் வரும். அதுக்கு கரெக்டாக ரிப்ளை பண்ணணும். அப்படி ரிப்ளை பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆர்எம்ஐ வரதுக்கு டிலே ஆகலாம், ஏன் ஆர்எம்ஐயே கூட வராமல் போயிடலாம். அதனால ஆர்எம்ஐ நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டிஸ்பிளே தர்ற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஆர்எம்ஐ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியான முறையில் ப்ராப்பராக எடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, வேர் ஹவுஸ் முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹோட்டல் ஜாப். ஹோட்டல் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெயிட்டர் ஜாப் இருக்குது. வெயிட்டர் ஜாப்பு அதே மாதிரி தான் வந்துட்டு ஹோட்டல் ஜாப்லேயுமே டிரைவிங் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மி தான், அதிகமாக கிடையாது. வெயிட்டர் ஜாப் எடுப்பாங்க. வெயிட்டர் ஜாப்புக்கு பொண்ணுங்களையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டிரைவிங் ஜாப்பும் எடுப்பாங்க. Parotta master parotta master cook, vegetable cutter இது எல்லாமே எடுப்பாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு பரோட்டா மாஸ்டர் குக்குக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னென்ன மெனு வந்து நீங்கள் செய்ய தெரிவிங்க தெரியணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும். ஓகேங்களா? ஒரு லிஸ்ட் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்கல தயவுசெய்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வெளிநாடு போயிடலாம் கண்டிப்பாக வந்து வீடியோ கேட்பாங்க. நீங்கள் எப்படி சமைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோவை கேட்பாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வெயிட்டர் ஜாப்புக்கும் வெஜிடபிள் கட்ரு, இந்த டிஷ்வாஷர் இதுக்கு வந்துட்டு பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்துட்டு பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி ஹோட்டல் ஜாப்புக்கு நம்ம வந்து ஒருத்த ஒரு ஏஜென்சியை ரெஃபர் பண்ணியிருந்தோம். அந்த ஏஜென்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் சென்னையில் வந்துட்டு நம்மளே ஒருத்தரை ரெஃபர் பண்ணியிருந்தோம். அவருக்கு வந்து இ பாஸ் அப்ரூவல் ஆகி அப்ரூவல் அப்ரூவல் ஆகி விசாவும் வந்துருச்சு, ஐபியும் வந்துருச்சு. ஒரு பத்து நாள் சென்னையில் ட்ரைனிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ அவர் வந்து சிங்கப்பூர் கிளம்ப போகிறாரு. ஓகேங்களா? இங்கேயே ட்ரைனிங் கொடுத்தும் அனுப்புகிறாங்க. ஆல்ரெடி அவருக்கு அந்த வேலை தெரியும் அப்படின்னாலும் அங்கே வேலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் அங்கே போனதுக்கப்புறம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வேலை பார்க்காம வந்துடுறாங்க. இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காம அந்த ஹோட்டலோட ஓனர் வந்து இங்கேயே ட்ரைனிங் எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த ஓனருக்கு வந்து சென்னையில் வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அங்கே ட்ரைனிங் எடுக்க வச்சு அதுக்கப்புறம் அனுப்புகிறாரு. ஸோ இதை வந்து நம்ம தான் நம்ம சைட்லேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் நல்லபடியாக போயிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சிங்கப்பூர் போயிட முடியும். ஓகேங்களா? ஸோ ஹோட்டல் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வெயிட்டர் ஜாப்புக்கு வந்துட்டு இங்கேயே ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிற சை ஏஜென்சியெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள் கட்டிங் வெஜிடபிள் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து ட்ரைனிங் தேவைப்படாது.
ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? வெஜிடபிள் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து வெஜிடபிள்லாம் கட் பண்ணுறீங்க, வெங்காயம்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வெட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ கேட்பாங்க. ஸோ வீடியோலாம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது டிஷ்வாஷிங். டிஷ்வாஷிங் அப்படின்னா க்ளீனிங் ஒர்க் தான். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா டிஷ்வாஷிங்னா சாதாரணமாக நினச்சிடாதீங்க, பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இதுலலாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஷ்வாஷிங் ஜாப்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து இந்த தண்ணியிலே இருக்கிறதுனாலையும் இந்த சோப்பெல்லாம் வந்து கையில் யூஸ் பண்ணுறதுனால அலர்ஜியெல்லாம் வரும். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து டிஷ்வாஷிங் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க. இதுக்கும் பெரிய லெவலில் அந்த வெஜிடபிள் கட்டிங்கு, டிஷ்வாஷிங்கு, வேட்ரு ஜாப் இது மூணுக்குமே பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த பரோட்டா மாஸ்டரு, குக்கு இவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்துட்டு பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துலேருந்து வரவிருக்கிற ஜாப் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோ வந்து இன்னும் லென்த்தாக போகும். இன்னும் இன்னும் நிறையா ஜாப் வேகன்சிஸ்லாம் நான் சொல்லாமல் இருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆல்ரெடி இதுக்கே நிறையா டைம் போயிருச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட தொடர்ச்சியாக வந்து பார்ட் டூ வந்து வரப்போகுது. ஸோ தயவு செய்து வந்து அதையும் பாருங்கள். இது மாதிரி இவ்வளோ தெளிவாக யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறையா ஜாப் வேகன்சிஸ் வரப்போகுது. நிறையா டிகிரி ஹோல்டர்ஸுக்கு ஜாப் வேகன்சி, இதே எஸ்பாஸ், இபாஸ், என்டிஎஸ் ஃபார்மேட்டுக்கு வந்து நிறையா ஜாப் வேகன்சிஸ் வரப்போகுது. ஸோ கண்டினியூஸாக அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன், அடுத்த பார்ட்டில் பாருங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தயவு செய்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.